ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் வந்து பட்டதாரி ஆசிரியர்கள் பற்றியான ஒரு தகவல். நேற்றைய தினமே வந்து பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர்கள் பற்றிய தகவல் வந்து நம்ம லைவாகவே வந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து சொன்ன தகவலை வந்து நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம் நம்மளோட வீடியோவில். ஸோ அதே டைம்ல வந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் பற்றியும் தகவல் அவர் கொடுத்திருந்தாரு. ஸோ அவங்களோட நிரப்ப வீடியோ வந்து ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக் தான் அவங்க ஃபுல்லாக சர்வே எடுப்போம் அப்படின்ற ஒரு தகவலுமே அவர் கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் பணி நியமனமும் இந்த மாதம் இறுதிக்குள் நிரப்பப்படும் அப்படின்ற தகவல் வந்து கொடுத்திருந்தாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் அப்படின்றத வந்து செகண்டரி, பட் இருந்தாலும் அவர் லைவா வந்து நம்மளுக்கு பேட்டி கொடுக்கும்போது இந்த தகவலை வந்து பதிவிட்டிருந்தாங்க. இந்த முதுகலை ஆசிரியர்கள் வந்து கண்டிப்பா இந்த மாசம் வந்து நிரப்பப்படணும். எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன் இப்போதைக்கு யூஜி டிஆர்பி எக்ஸாம் வந்து இந்த மந்த்துக்குள்ள முடியணும் அப்படின்றது தான் நம்மளுக்கு. அதே மாதிரி முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் நோட்டிபிகேஷன் இந்த மந்த், இந்த வருடம் வருமா அப்படின்றது கொஸ்டின் மார்க். என்ன காரணம் அப்படின்னா நம்மளோட பள்ளி கல்வி மானிய கோரிக்கை அதுல வந்து நடைபெறும் போது அந்த ஃபுல் டீட்டெயில்ஸுமே நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். அதுலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த முதுகலை ஆசிரியர்கள் பணியிடங்களை பத்தி எந்த ஒரு தகவலுமே வந்து கொடுக்கல. ஆனா இந்த பேட்டி கொடுக்கும்போது இந்த முதுகலை ஆசிரியர் பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ லாஸ்ட் அப்டேஷன் வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பி ஆனுவல் பிளான்ல ஆசிரியர் தாள் 1 2 அதுக்கான தேதி வந்து நோட்டிபிகேஷன் தேதி வந்து வெளியிடப்படும், எப்ப வந்து எக்ஸாம் வந்து நடைபெறும் அப்படின்ற தகவல் வந்து கொடுக்கப்படும் சொல்லிட்டு அதோட இந்த மானிய கோரிக்கையை வந்து முடிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு என்ன வருது அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம் ஆஸ் யூஷுவல் நம்மளோட டிஆர்பி ஆனுவல் பிளான் பொறுத்தளவு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதக்குள்ள இது நிரப்பப்படும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு சாத்தியப்படும் அப்படின்றது வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். ஸோ இதை பேஸ் பண்ணி இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் பத்தி அவங்க சொன்னாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். எந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் அப்படின்றத ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு இந்த பள்ளி கல்வித்துறையோ மானிய கோரிக்கையோ எந்த விதமான தகவலுமே கொடுக்கல அப்படின்ற பட்சத்துல ஸோ இந்த ஒரு தகவலை வந்து கொடுக்கும்போது ஸோ இதை எதை பேஸ்டு இந்த போஸ்டிங் வந்து அவங்க நிரப்பப்படுது அப்படின்றத வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம், சரிங்களா? ஸோ இந்த தகவல் நன்றி. வணக்கம். Thanks for watching.